ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்ஹாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 19வது ஸ்லோகம். ஞானம் கர்ம ச கர்த்தா ச திதைவ குணபேததः புரோஷ்யதே குணசாங்கியேன யதாவஸ்ருணுதான்யபி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச திரிதைவ குணபேததः புரோஷ்யதே குணசங்கியானே யதாவஸ்ருணுதான்யபி. ஸ்ருணுதான்யபி, இதை கேளு அப்படின்னு அர்ஜுனனை கூப்பிட்டு சொல்கிறார். எதை கேட்கணும் அப்படின்னு கவனித்து பார்த்தா ஞானம் கர்மச்ச கர்த்தாச்ச, இந்த ஞானமும் கர்மமும் கர்த்தாவும் குணபேதங்கள், குணபேததா குணவேற்றுமையால் மூன்று விதமாக கொள்ளப்படும். தனித்தனியாக மூன்று விதமான ஞானம், மூன்று விதமான கர்மம். அந்த குணத்தின் அடிப்படையில் கர்த்தாவின் குணமும் அதனை ஒற்று மாறுபடும். அடுத்தது குணசங்கியானே, குணங்களின் பாகுபாடு பற்றி இந்த சாங்கிய சாஸ்திரத்தில் கூறும்பொழுது புரோஷ்யதே இவ்வாறு சொல்லப்படுகிறது. எப்படி? அதையும் இங்கே உள்ளபடிகள் யதாவத் சுணு யதாவத் சுணுதான் யபி, அதை தானி அபி யதாவத் சுணு, அதை நான் அப்படியே உனக்கு சொல்லித்தரேன், அதை கொஞ்சம் கேளு, காது கொடுத்து வாங்கு அப்படின்னு சொல்கிறார் பெருமாள் அர்ஜுனன்கிட்ட. எதெல்லாம்? ஞானம் கர்மம், ஞானமும் கர்மமும் கர்த்தாவும். கர்த்தானா இப்போ ஒருத்தர் நம்ம தான் பண்ணுறோம் ஒரு வேலையே, எனக்கு இருக்கிற ஞானத்துக்கு தகுந்த மாதிரியும் நான் செய்ய வேண்டிய கர்மாவை பொறுத்தன பிறகு அதற்கு அடிப்படையில் தான் என்னுடைய அந்த செயல்பாட்டு திறன் அமைந்திருக்கும். எனக்கு ஞானமே இல்லை ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு, அதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னால் கர்மா பண்ணுறதுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா ஆனால் அந்த வேலையிலோட ஒரு சிறப்பாடு இருக்காது, சிறப்பான தன்மையை நம்ம அதில் வெளியில் காட்ட முடியாது. அதுக்கு இல்லாமல் அதில் நம்ம ஏற்கனவே குண வேற்றுமை குணத்திரய விபாக யோகத்தில் மூணு விதமாக பார்த்தோம், சத்துவம் ரஜஸ் தமஸ்ன்னு. அப்போது அந்த சத்துவகுணம் மேலிட்டு இருந்தால் நம்மளுக்கு இப்போ இதை சொல்லியிருக்கு, இதை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற முறையில் ஈடுபட்டு அந்த வேலையை நம்ம செய்வோம். அதில் என்ன பண்ண மாட்டோம், அந்த அதுலேருந்து வரக்கூடிய விளைவுகளை பற்றி யோசிக்காமல் அந்த வேலையை செய்வோம். அது விளைவுகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்வோம்னு. அதாவது அந்த ஞானம் இருக்கணும். இந்த வேலையை நம்ம செய்யணும், இதற்காக நம்ம நியமிக்கப்பட்டிருக்கிறோம், அது நம்மளுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் அதை செய்யணும். அந்த மாதிரி ஒரு ஞானம் இருந்தால் தான் அந்த குணபேததா குணவேற்றுமையால் வரக்கூடிய திருவிதா ஏவ தனித்தனியாக மூன்று வகையாக இருக்கக்கூடியவர்கள் குணசாங்கியன குணங்களின் வேறுபாட்டினால் குணங்களின் பாகுபாடு இருக்கு இல்லையா, என்ன பாகுபாடு இருக்கோ அந்த பாகுபாட்டுக்கு ஏற்பவாறு நம்மளுடைய செயல்பாட்டு முறைகளும் செயல்களும் அமையும். இதுக்கு முன்னாடியே பெருமாள் அங்கே ஒரு வார்த்தை சொன்னார். என்னது? தெய்வம் ச ஏவ அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அது எல்லா ஸ்லோகத்திலும் நம்ம வரப்போகிற ஒரு 10 ஸ்லோகத்து வரைக்கும் அதை கூப்பிட்டுக்கலாம். அது என்னது? அது ஊழ்வினை. நம்மளுடைய கர்ம பலன் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு செய்திகள் புரியும், விஷயங்களை செய்யக்கூடிய மனம் தூண்டும். இல்லாவாட்டினா தூண்டா அதுபோல் செய்யறதுக்கே அதில் ஒரு ஈடுபாடு இருக்காது. எல்லாவற்றிலும் ஒரு என்ன இருக்கும், மெத்தனமான ஒரு போக்கு தென்படும். இதுலேருந்து எப்படி வெளியில் வருது அப்படின்னா இதையும் நம்மளுக்கு பெருமாள் தான் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம முயற்சியில் என்ன பண்ண முடியும், வெளியில் வரணும்னு யோசிக்கலாம். ஆனால் அதோடு கூட தொய்ந்து போகாமல் அதுலேருந்து எப்படி விலகி வருது அப்படின்றத மனசில் வாங்கணும். இதுக்கும் பெருமாளையே நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்குறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.